அண்ணாமலை பொங்குவதெல்லாம் வேஸ்ட். எதுக்கு தான் அண்ணாமலை இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறார் என்று தெரியல. கோவை குண்டுவெடிப்பில் தண்டனை பெற்ற தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமான அல் உம்மா இயக்கத்தின் நிறுவனர் பாட்ஷா இறந்திருக்காரு. அவரது உடலை ஊர்வலமாக எடுத்து செல்ல தமிழக அரசு அனுமதி கொடுத்துள்ளது என்று பொங்கி எழுந்திருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலையை விடுங்க, சீமான் வெளியிட்ட அறிக்கையை யாராவது பாத்தீங்களா? மனுஷன் சும்மா பிச்சு உதறிருக்காரு. ஆண்கள், பெண்கள், கர்ப்பிணிகள், மருத்துவ நோயாளிகள் உட்பட கிட்டத்தட்ட அறுபது பேரின் உடலை சிதறடித்து கொடூரமாக சாகடித்த இந்த தீவிரவாதிய வெட்கமே இல்லாமல் அப்பா என்று வேற சொல்றாரு. ஏன் சார், இந்த தீவிரவாதி பாட்ஷா மட்டும்தான் உங்களுக்கு தமிழனா? அவன் குண்டு வச்சு இறந்து போன நபர்கள் எல்லாம் தமிழர்களே இல்லையா? இதுல நபிகள் நாயகம் சொன்னதையெல்லாம் ரெஃபரன்ஸ்க்கு வேற எடுத்துட்டு வராரு. அப்பாவி உயிர்களின் உடல்களை சிதறடித்து கொன்ற இவனையெல்லாம் ஒரு மனுஷனாவே மதிக்க கூடாது. ஆனா இவருக்கு வக்காலத்து வாங்க நபிகள் நாயகத்தை எல்லாம் கூட்டிட்டு வந்ததுதான் உண்மையிலேயே அந்த மார்க்கத்துக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய அவமரியாதை. இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிப்போம் என்று வாக்குறுதி அளித்த திமுகவை எதிர்க்கிறீங்க. முதலில் மத அடிப்படையில் சிறைவாசிகளை விடுவிப்பேன் என்று வாக்குறுதி அளித்ததே அரசமைப்பு சாசனத்திற்கு எதிரான ஒரு விஷயமாகும். அதிலும் தீவிரவாதி என்று தண்டனை பெற்ற ஒருவனை வெறும் மதத்தை காட்டி அனுதாபம் தேடுவதெல்லாம் அப்பட்டமான அயோக்கியத்தனம். பாட்ஷா தற்போது உயிரிழந்திருப்பது கொடுந்துயரத்தை தருகிறதாம். அவ்வளவு துயரமா இருந்தா நீங்களும் கூடவே போங்கள் என்று யாராவது சொல்லிட போறாங்கன்னா? தனது கடைசி காலத்தில் அவரது விடுதலை பெற்று குடும்பத்தினருடன் மன அமைதியாக வாழ வேண்டும் என விரும்பிய அவரது இயக்கமும் விருப்பமும் கடைசி வரை நிறைவேறாமலே போய்விட்டது. பெரும் ரணத்தை தருகிறது என்று கூறுகிறார் சீமான். அட ஆமாங்க, இவரெல்லாம் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. தேச விடுதலைக்காக ரத்தம் சிந்தி போராடி ஓய்ந்து போயிட்டு கடைசி காலத்துல குடும்பத்தோட நிம்மதியா வாழணும்னு ஆசைப்பட்டார். ஐயோ பாவம், தமிழர்களை கொன்ற தீவிரவாதிக்கு ஒரு பிரிவினைவாதி ஆதரவு என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள முடிகிறது. இந்த மாதிரி வெளிப்படையா ஒரு மதத்தின் காரணமாக தீவிரவாதிக்கு முட்டு கொடுக்கிற ஒரு மாநிலத்தில் வாழ்றோம்னு நினைக்கும் போதே ரொம்ப வெக்கமா இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தான் கைது செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் மாநில அரசு இதை எப்படி சகித்து கொண்டிருக்கிறது என்றே புரியல. அது சரி, தேசத்தின் முன்னாள் பிரதமரை கொலை செய்ய உதவிய குற்றவாளியை விடுதலை ஆனவுடன் கட்டிப்பிடித்து வரவேற்ற உலகின் ஒன் அண்ட் ஒன்லி முதல்வர் நம்ம மாநிலத்துக்கு கிடைச்சிருக்காரு. மாநிலத்தின் தலைமையே இப்படி இருக்கும்போது புதிதாக மாநில கட்சி அந்தஸ்து பெற்றவர்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆடுவாங்க என்பதில் சந்தேகமே இல்லை. அண்ணாமலை எதற்கு இப்படி ஆக்ரோஷமாக பேசுகிறார் என்றுதான் தெரியல. ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருப்பதற்கும் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக இருப்பதற்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் தான் இவர்கள். இவர்களிடம் மல்லு கட்டி கொண்டிருப்பதெல்லாம் வேஸ்ட் என்றுதான் என தோணுது. அப்சல் குருவுக்கு இறுதி ஊர்வலம் நடத்துவதற்கும் இவனுக்கு இறுதி ஊர்வலம் நடத்துவதற்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. இந்திய இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்படுத்திய தீவிரவாதிகளுக்கு இறுதி ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுத்ததற்கு இவர்கள் வருந்துவார்களா என்று தெரியல. ஆனா அடுத்த முறை இவர்கள் அரசமைப்பு சட்டத்தை கையில் ஏந்தும் போது அந்த புத்தகம் நிச்சயமாக வெக்கப்படும் என்றே என்ன தோன்றுகிறது. ஆனா இதெல்லாம் தாண்டி இதை மறைப்பதற்காகவா என்னன்னு தெரியல, அம்பேத்கரியம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் விஷயமாக மாறியுள்ளது.